இன்னொரு மம்மியை நான் எங்கே போய் தேடுவேன்? மம்மி இல்லாமல் போனால் என்னை எஜமா தண்டிச்சிடுவார். இப்போ நான் என்ன செய்வேன்? மம்மி நீ எங்கே தான் இருக்க? ஐயோ, இப்போ எங்கே
ஓஹோ, இன்னொரு மம்மியும் கண்டிப்பா வேணும் போல இருக்கு. இப்படி மம்மிகளை கொண்டு போய் வச்சு அசீமும் இவனும் என்ன பண்ண போறாங்க? இவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும். இவங்க பண்றதுக்கு முன்னாடி நாம இந்த விஷயத்த மூசா கிட்ட போய் சொல்லுவோம்.
எங்கே தேடியும் மம்மி கிடைக்கலையே. ஒருவேளை அப்படி ஒரு மம்மி கிடையாதோ? எஜமா நம்மளை வேணுமுன்னே சுத்தல்ல விட்டாரா? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. அவரே நம்மளை சுத்தல்ல ஒன்றும் அவருக்கு எனக்கு என்ன பகையா? இருக்காது. ம், மம்மி இல்லாமல் எஜமா நம்மளை தேட சொல்ல மாட்டார். ஆனால் அது எங்கே இருக்குன்னு தான் புலப்படலையே. தேடுவோம், தேடி பிடிப்போம். ஆ, ஐயோ, தேடி தேடியே உயிர் போயிடும் போல இருக்க.
இதை முதல்ல வாஞ்சிநாதனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும்.
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ அம்மா, நான் தாமோதரன் பேசுறேன். வாஞ்சிநாதன் இல்லையா?
இருக்காருங்க.
அவர்கிட்ட கொடுங்க.
ஆ, இந்த ஊரில் யாருக்கிட்டையும் மம்மி கிடைக்கிற மாதிரி இல்லை. வேற ஊர் போய் தேடுவோம். ம், அது வரைக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்போம். ம், புராதன கலைப்பொருட்கள் விற்பனை நிலையம், உரிமை தாமோதரன். என்னடா இது, இங்கே இப்படி ஒரு போர்டு இருக்கு, இது வரைக்கும் நம்ம கவனிக்கவே இல்லையே. ஒருவேளை மம்மி இவங்கிட்ட இருக்குமோ? உள்ள போய் தேடி பார்ப்போம். என்னடா இது, வீட்டை பார்த்தா காலி பாட்டில் பழைய பேப்பர் வாங்குறவங்க வீடு மாதிரி இருக்கு. இவன் எப்படி அந்த அபூர்வமான மம்மியை வச்சிருப்பான்?
ஆமா வாஞ்சிநாதா, இந்த மம்மி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதா தெரியுது. ஆமா, ஒட்டி மேல நாலு பிரமிடு, மூணு கண்ணு வரைஞ்சிருக்காங்க. பொட்டி மேல ஏதோ புரியாத பாஷையை எதிர்க்காங்கப்பா.
ம்?
என்ன மம்மியோட பெட்டி மாதிரி இருக்கு. ம், உள்ள மம்மி இருக்குமோ?
அட ஆமாம்பா, இது ஃபாரின்ல தான் வந்திருக்கு. ஆனா ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, எதனால வந்தது, எந்த டீட்டெயில்ஸும் இல்லையேப்பா.
ஆஹா, நம்ம தேடி வந்த மம்மி இதுதான், இதேதான். ஐயோ, அதே பரிமிடு படம். மூணு மூணு ஆறு கண்ணு. ஆஹா ஆஹா, இதேதான் இதேதான் நம்ம தேடி வந்த கிழட்டு மம்மி. ஆ
இங்க பாரு வாஞ்சிராதா, இந்தியால இந்த மம்மியை வாங்கணும்னு வச்சுக்க, நம்ம கவர்மெண்ட் தான் வாங்கணும். அப்படியே கவர்மெண்ட் வாங்கினா கூட இந்த மம்மி எப்படி வந்தது, ஏன் வந்ததுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அது மட்டும் இல்லப்பா, மம்மியை நம்மகிட்ட இருந்து சீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆமா, நீ பேசாம ஒன்று செய், இன்டர்நெட்ல உன் அட்ரஸை கொடுத்து பெருசா ஒரு விளம்பரத்தை கொடுத்துரு. நல்ல விலைக்கு வித்துட்டு நம்ம ஊரை பார்க்க போயிடுவோம்.
மவனே, எங்களை மீறி நீங்கள் மம்மியை வித்துருவீங்களா? இதோ இப்போ போய் எங்கள் எஜமானை கூட்டிட்டு வரேன். ஆ.
எங்கடா பக்ஷிஷ்?
கேக்குறாருல, எங்கடா பக்ஷிஸ்?
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்னையா கேள்வி கேட்கறீங்க? எல்லா ஹோட்டலையும் தேடி பார்த்துட்டேன், பட்சிஸே காணோம்.
அட முட்டாளை பிறந்த முட்டாளே, இப்படி விட்டேந்தியா பதில் சொன்னா எப்படி? அவனை பாத்துக்கு தானே மூசா அவன்கிட்ட சொன்னான்.
இத்தனை நாளா நானும் அவன் வாழை பிடிச்சிக்கிட்டாலும் தெரிஞ்சேன். நேத்துக்கு திடீர்னு மூசா மண்டோரா வேவு பார்க்குற வேலை கொடுத்துருக்கானு கிளம்பி போயிட்டான். அதுக்கு நான் என்ன பண்றது?
நீ கிளம்பி போக வேண்டியதுதானடா. இங்க சும்மா உட்காந்து எனக்கு ஏன்டா திட்டு வாங்கி கொடுக்குற?
என்னமோ என்னாலதான் அம்மா உன்னை திட்டுறாங்க மாதிரி பேசுறிய. நான் இல்லைன்னால அம்மா உன்னை வாய்க்கு வந்து திட்டுறாங்கல்ல.
டேய், உன்னையும் திட்டுவேன், உங்க அப்பனையும் திட்டுவேன், உன் பொண்டாட்டி இருக்காளே பொண்டலாட்டி அவளையும் திட்டுவேன். எனக்கு பக்ஷிஸ் வந்து ஆகணும், அதான் முக்கியம்.
நான் அப்பயே சொன்னேன் அவனை பூதலோகம் அனுப்பிச்சலான்னு. என் பேச்சதான் யாருமே கேட்கல. அவனை என் கூட சேர்த்து விட்டு இப்ப நான் நாயா அலைய வேண்டியிருக்கு. எல்லாம் என் நேரம். என் பக்தீஷ் எங்கடா இருக்க?
இதோ இருக்கேன்.
அப்பா
பக்ஷிஸ்
என்ன மூணு பேரும் தீவிரமான ஆலோசனையில இருக்கீங்க?
எல்லாம் உங்களை பத்தி தாங்க. எங்க போயிட்டு வர்றீங்க?
போற இடம் வர்ற இடம் செய்யற வேலை இதெல்லாம் நான் உங்களுக்கு விழாவாரியா விளக்கிட்டு இருக்க முடியாது.
ம்
சரி சரி, மூசா எங்க?
உள்ளதான் இருக்கான்.
தலைக்கு மேல வெள்ளம் போயிட்டு இருக்கும்போது உள்ள என்ன பண்றான்? மூசா வணக்கம். மூசா,
வாங்க பக்ஷிஷ், உட்காருங்க.
நான் ஒன்னும் உட்கார வரல. அங்க மண்டோரா பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கான். நீங்க ரிலாக்ஸா உட்கார்ந்துட்டு இருக்க.
சரி, என்ன விடுங்க. அப்படியே அவன் என்ன பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கான்?
இன்னொரு மம்மியை தேடி மண்டோரா கலைப்பொருட்கள் வாங்குறவங்க வீட்டுக்கு போயிருக்கான்.
அப்படியா?
ஆமா.
அந்த ஆராய்ச்சியாளர் மாதிரி இவருக்கும் மண்டோராவால ஆபத்து வந்துடக்கூடாது. நான் உடனே போறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, இதோ வந்துடுறேன்.
சரிம்மா.
இந்த ஜென்டில்மேன் ஜெகன் நினைச்சா நடக்காதது எதுவுமே கிடையாது. கோர்ட்ல நான் எப்படி நம்பர் ஒன்னா இருக்கேனோ அதே போல இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ்லயும் நான் தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். இது என்னுடைய ஆசை, லட்சியம், கனவு, எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, நான் அதை பத்தி ஒன்றும் கவலைப்படலை. அது கிடக்கட்டும். டி நகர் ஏரியால பத்து கிரவுண்ட்ல எனக்கு ஒரு இடம் வேணும். விலை எவ்வளவு இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆப்போசிட்ல எவ்வளவு பெரிய பணம் முதல்ல வந்தாலும் மோதிரத்துக்கு நான் தயாரா இருக்கேன். <laughs> இந்த ஜெகன் கூட மோதி ஜெயிச்சவங்க இந்த ஜெகத்திலேயே கிடையாது. இது காலம் அவங்களுக்கு கத்துக் கொடுத்த பாடம். <laughs> ஆனா இந்த பசங்க அடிக்கடி மறந்துடுறானுங்க. என்னத்தை செய்ய சொல்றீங்க? சரி விடுங்க, ரேட் என்னன்னு சொல்லுங்க. சிங்கிள் பேமெண்ட்ல அடிச்சிடுறேன். ஆ, கேட்டு சொல்லுங்க.
Excuse me sir.
Oh, what a surprise! வாங்க ராஜலட்சுமி, உட்காருங்க.
Thank you.
என்ன திடீர்னு எங்க ஆபீஸ் பக்கம் வந்திருக்கீங்க? ஏதாவது சட்ட சிக்கலா, இல்ல இந்த ஜென்டில்மேன் ஜெகன் ஏதாவது பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கணுமா? தயங்காம சொல்லுங்க.
தேவையில்லை சார். எந்த ஒரு கேஸா இருந்தாலும் எல்லா பாயிண்ட்ஸும் எனக்கு அத்துப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல?
<laughs> சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னமா, ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஆமா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் ஷாப்பிங் வந்தேன். கொஞ்ச நாளா உங்களை கோர்ட்டு பக்கமே காணுமே, அதான் ஆஃபீஸ்லயாவது பார்க்கலான்னு வந்தேன்.
அதை ஏமா கேட்குற? இப்பெல்லாம் நான் வந்து வாதாடுற அளவுக்கு பெருசா ஸ்ட்ராங்கான கேஸ்லாம் ஒன்றும் வரது கிடையாது. ஸோ என்னுடைய ஜூனியர்ஸே கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன். பட் பாயிண்ட்ஸ்லாம் நான் தான் எடுத்து கொடுக்குறேன். பசங்க பூந்து விளையாடிடுறானுங்க. <laughs> அது மட்டும் இல்லை, புதுசா ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதுலயே பயங்கர பிஸியா இருக்கேன், எங்கேயும் போக முடியல. <laughs> இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிசினஸ்ல ஏகப்பட்ட பார்ட்னர்ஸ் இருந்தா கூட மேக்சிமம் இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடைய தான். ஸோ பணம் இருக்கிற இடத்துல தானே நம்ம பார்வையும் இருக்கணும். நீ என்ன சொல்ற?
ஆ, that's good sir. இன்னொரு விஷயம், என் ஃப்ரெண்டு கூட அடையார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க அவ லேண்டை விற்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. பட் கொஞ்சம் விலை தான் அதிகமாக சொல்றா.
ம் எத்தனை கோடி இருக்கும்?
சுமார் ஒரு எட்டு கோடி இருக்கும் சார். சரியா தெரியல, வேணும்னா விசாரிச்சு சொல்லட்டுமா?
சீக்கிரம் சொல்லுமா, பணம் சும்மா தான் கொட்டி கிடக்கு, கொடுத்து வாங்கிடுவோம். ஒரு நிமிஷம். ஹலோ, ஜென்டில்மேன் ஜெகன் தான் பேசுறேன். சொல்லுங்க பார்ட்னர். ஆ, எவ்வளோ ரூபாயா இருந்தாலும் சரி முடிச்சிடுவோம்.
ஊரார் பணத்தை வாயில போட்டு ஏப்ப விட்டு சொத்து சேர்க்கிறியா? பாவம் அந்த ஆக்சிடென்ட் ஆன சிவமணி. நீ என்ன தில்லு முள்ளு பண்ணாலும் சரி, நியாயமா அவனுக்கு சேர வேண்டிய பணத்தை உன்கிட்டேந்து வாங்கி கொடுக்காம நான் ஓய மாட்டேன். அதுக்கான எவிடன்ஸை தான் இப்ப நான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயய்யய்யய்ய, ஃப்ளைட் டிக்கெட் கன்ஃபார்மா சொல்லியா? நான் கன்ஃபார்மா வருவேன். சும்மா வளவளன்னு பேசிட்டு இருக்காத, போனை கட் பண்ணு. ஆ, நான் பிஸியா இருக்கேன். இப்படிதாம்மா ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ். இப்ப கூட பாரு, டெல்லியில இருந்து ஒரு ஃப்ரெண்டு கண்டிப்பா நான் வரணுங்கிறான். நம்ம இருக்கிற பிஸில இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஓ ஓ சாரி, நீ வந்ததே கவனிக்கல, மறந்துட்டேன் பாரு. நீ என்ன சாப்பிட்ற இப்ப? முதல்ல அதை சொல்லு. ஹாட் ட்ரிங்க்ஸா கூல் ட்ரிங்க்ஸா? ஓ, ஹாட் ட்ரிங்க்ஸ்னா உடனே தப்பா நினைச்சுக்காத, காஃபியான்னு கேட்டேன். <laughs> ஏமா வந்த உடனே கிளம்புற?
எதுவும் வேணாம் சார், நான் கிளம்புறேன். இல்ல சார், ஒரு சின்ன வேலை இருக்கு, அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
Okay. Hello gentleman, Jagan speaking.
Sir, இது புண்ணாக்கு கடைங்களா?
யோ போட வையா.
அம்மா, நீங்கள் தேடி வந்த சம்பத்குமார் வீடு இதுதாம்மா.
ம், சரிப்பா, நீங்க வெயிட் பண்ணு, நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிம்மா. ம்.
சார், நீங்க தான் சம்பத்குமாரா?
சொல்லுங்க மேடம். ஆமாம், நீங்கள் மேடம்?
நான் ஒரு லாயர், பேரு ராஜலட்சுமி.
ஆ, உள்ளே வாங்க மேடம்.
ஆ பரவாயில்ல.
என்ன விஷயம் சொல்லுங்க.
நீங்க தான் லாயர் ஜெகனுக்கு ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் பிடிச்சி கொடுக்கறதா கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். நான் ஏதோ ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடெண்ட்டை கண்ணு முன்னாடி பார்த்தேன். அதை போய் ஜெகன் சார்கிட்ட சொன்னேன், அவ்வளவுதான்.
அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்க சார்பா, அதாவது ஜெகன் சாருக்கு துணையா கோர்ட்டுக்கு போயிட்டு இருந்தீங்க போல இருக்கு.
வேற வழி, அந்த ஆக்சிடெண்ட்டை நேரில் பார்த்தவன் நான் ஒருத்தன் தானே, கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல போய் தானே ஆகணும்.
ம், அப்போ தீர்ப்பு கூட வந்துருச்சுல்ல?
ஆ, வந்துருச்சு.
சாதகமான தீர்ப்புக்கு சாட்சி சொன்னவங்களுக்கு ஜெகன் ஏதாவது பணம் கொடுத்துருப்பாரே? சும்மா சொல்லுங்க சார். நான் என்ன நீங்க வாங்கின கமிஷன்ல பாதியா கேட்க போறேன்? ம்,
ஆமாம்மா, பணம் வாங்கினேன். ஆனால் அதுக்கு நான் கேட்ட தொகையை அவர் கொடுக்கல.
அப்படியா? அவரு நல்ல மனுஷனாச்சே, கொடுத்துருப்பாரே.
ரெண்டு லட்சம் கேட்டேன் மேடம், எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாரு. அவரா நல்ல மனுஷன்.
வாங்கின நஷ்டஈடு முழுக்க உங்களுக்கே கொடுத்துட்டா பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி பணம் கொடுக்கறது?
என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க? தீர்ப்பானது பதினஞ்சு லட்சம், அதை அந்த லாரிக்காரனும் கொடுத்துட்டான். வாங்கின அந்த வக்கீல் ஜெகன் எனக்கு எழுபத்தஞ்சாயிரமும் பாதிக்கப்பட்ட அந்த பார்ட்டிக்கு ஒன்றரை லட்சமும் கொடுத்துட்டு மீதியை அவனே எல்லாம் சுவாகா பண்ணிட்டான்.
ராஸ்கல், இப்படிதான் அந்த ஜெகனோட காலை ஓடுதா? இருக்கட்டும், அவனை பாத்துக்கிறேன்.
என்னம்மா கேட்டதும் நீங்க இப்படி வாயடிச்சு போயிட்டீங்க?
ஆம், அது இல்ல, இப்படி கூடவா ஒரு மனுஷன் ஏமாத்துவாரான்னு யோசிச்சேன்.
ஏமாத்திட்டாரேம்மா.
சரி, இதுல நான் தலையிட முடியாது. இனிமே இந்த மாதிரி கேஸ் வந்ததுன்னா என்கிட்ட கொண்டு வாங்க.
ஆ சரி.
உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் தரேன்.
ஆ ஓகேம்மா, கண்டிப்பா நான் கொண்டு வரேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ போயிட்டு வாங்கம்மா.
அப்ப நான் வரட்டுமா? ம்,
ஐம்பது பர்சன்ட்னா பத்து லட்சத்துக்கு தீர்ப்பு வந்தா எனக்கு அஞ்சு லட்சம் கிடைக்கும். ஆஹா, லைஃப்ல நாம செட்டில் ஆயிடலாம். ஆ இனிமே எதுக்கு டூ வீலரு? ஆ ஃபோர் வீலரே வாங்கிட வேண்டியது தான். ம்.
போலாம்பா.
சரிம்மா.
இந்த பாரியா, இது சுத்தமான ஒரிஜினல் அக்குமார்க் எகிப்து மம்மி. இந்த மம்மியை பத்தி தெரிஞ்சவங்க இந்த மம்மியை ஆராய்ச்சி பண்ணா வரலாற்று பண்பாடுகள், கலாச்சார உண்மைகள் எல்லாமே வெளில வரும். ஐயா, பெரிய பொக்கிஷம். இதை ஒரு கோடி ரூபாய்க்கு நான் விற்பேனா? பார், அஞ்சு கோடி ரூபாய்னா பேசு, இல்லைன்னா ஆள விட்டுரு. லைனை கட் பண்றியா?
எஜமா, அந்த பெட்டியில தான் மம்மி இருக்கு.
மண்டோரா, இது நிஜமாவே நாம தேடும் மம்மி தானா?
எஜமா, எஜமா, இந்தியாவிலே ஒரு மம்மி இருக்குதுன்னா அது நம்ம தேடுற எகிப்து மம்மியா தான் இருக்க முடியும். எதுக்கும் நீங்களே ஒரு வாட்டி பார்த்துக்குங்க.
டேய், யாருடா நீங்க? பூட்டின வீட்டுக்குள்ள எப்படா வந்தீங்க? என்னடா வேணும் உங்களுக்கு? டேய் கோமாளிகளா, யாருடா நீங்க? எப்படா பூட்டின வீட்டுக்குள்ள வந்தீங்க? என்னடா மம்மியை பார்த்துட்டு இருக்கீங்க? வாயை திறந்து பேசுங்களேன்.
இது நிஜமாவே என் முப்பாட்டன் பஷீர் பதூதாவின் மம்மி தான்.
அப்படிங்களா எஜமா?
இதை தேடி கண்டுபிடித்து கொடுத்த உனக்கு கோடான கோடி நன்றிகள் மண்டோரா. <laughs> காலத்தை வீணாக்க வேண்டாம், காரியத்தை முடிப்போம். சீக்கிரம் பெட்டியை மூடு.
உத்தரவு எஜமா.
தயாராயிரு.
நாம ஞானதிருஷ்டியில பார்த்தப்ப மம்மி இங்கே தானே இருந்துச்சு. ஐயா, ஐயா, ஆ, ஒருவேளை மம்மிக்காக அசீம் இவரையும் கொண்டு இருப்பானோ? ச்சே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இவர் உயிரை நாம காப்பாத்திருக்கலாம். நாம இங்க என்ன நடந்ததுன்னு பாத்துருவோம். டே அசீம், ரெண்டு மம்மிகளுக்காக ரெண்டு உயிரை அநியாயமா கொன்னுட்டியேடா. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. கூடிய சீக்கிரமே உன் கதையை நான் முடிச்சிடுறேன்.